Button type, new variety, new கலெக்ஷன்ஸ்ன்னு தேடி தேடி போனாலும் இந்த பெரிய பூ, அதாவது பெங்களூர் ரோஸ், ஊட்டி ரோஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரிய பூக்கு இருக்க மவுஸே தனி தாங்க. ஸோ அந்த மவுஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்க இந்த சாண்டில் கலர் அவலாஞ்சி பூவை தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த பிளான்ட் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. இதோட ஸ்டெம்மே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கட் பண்ணுறதே கிட்டத்தட்ட லாங் ஸ்டெம் விட்டு நீங்கள் கட் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது பிளான்ட்டுக்கு. ஃப்ளவர்ஸும் நல்லா பெருசாக வைக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பீச் அவலாஞ்சின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று மட்டும்தான் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இதில் இன்னும் 2-3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது என்னென்ன கலர்ஸ்ன்னு வாங்க காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரோஸ் நர்சரியில் நிறைய புது collections of rose, fruits, flowers and tips and care guidance for your rose plants growth இதுவுமே வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் செடிகளையும் நீங்கள் அந்த மாதிரி வளர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெட் கலருங்க, சாண்டில் கலர் காமிச்சா இப்போ ரெட் கலர். இன்னொரு விஷயம் எல்லாருமே கேட்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா உங்கள் நர்சரியில் இருக்கும் போது மட்டும் நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது, எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சின்னதாகிடுது, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபெர்டிலைசரும் அண்ட் கேரும் தாங்க ரொம்ப முக்கியம். பிளான்ட் சைஸுமே ஃப்ளவர் சைஸுக்குமே நீங்கள் வந்து ஃப்ளவர் வைக்கிற ஸ்டேஜில் மொட்டு வச்சிருக்கு, இதோ இந்த மாதிரி இருக்குது மொட்டு, இல்லை மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்த உடனே நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துருங்க. வெர்மி கம்போஸ்டாக இருக்கட்டும், எப்சம் சால்ட் ஆகட்டும், NPK ஆகட்டும், ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்துருங்க அந்த செடிகளுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் நாம் பண்ணுற தப்பு என்ன, நர்சரியில் இந்த மாதிரி விட்டுடுவாங்க, நாங்கள் இதை பார்க்க முடியாமல் கைட் பண்ண முடியாமல் விட்டுடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த தப்பு பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதோட நம்ம வந்து ஃப்ளவரை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த புது துளிர்கள் வரும். இல்லாட்டி பாருங்கள், இதை நாங்கள் கட் பண்ணவே இல்லை, இந்த துளிர் வந்து இங்கே ஸ்டாப் ஆகிடுச்சு, வளரல. அடுத்து வந்து அவலாஞ்சி. இது வந்து ஒயிட் அவலாஞ்சிங்க. இதுக்கு லைட்டாக உள்ள க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். பட் மலர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கலருமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஃபேண்டா கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டதை பார்த்துட்டு ஃபேண்டா கலரில் ஒரு 5-6 பிளான்ட் தாங்க இருக்குது. ஸோ மினிமம் ஸ்டாக் ஆர்டர் மட்டும்தான் எடுக்க முடியும். தென் இன்னொன்று அடுத்து பார்த்தீங்கன்னா ராயல் பிங்க் கலர். இந்த பிங்க் தாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிங்க், சூப்பராக இருக்கும். பேபி பிங்க் இல்லாமல் டார்க் பிங்க்கும் இல்லாமல் ஒரு மைல்டான ஒரு பிங்க்கில் இருக்கும். இந்த பிளான்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட மினிமம் ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ அடுத்து ரொம்ப நாளாக ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தா ஜுமிலியா ரோஸ் கலெக்ஷன் தாங்க. நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தேன், பட் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. திரும்ப இது வந்து கிடைக்குமான்னு தெரியல, ரொம்ப ரேர் கலெக்ஷன் ஆயிடுச்சு. இப்போது இது நம்ம ஸ்டாக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.